அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து தி TLM தி லெப்ரசி மிஷன் சிதம்பரத்துடைய மேலாளர் டாக்டர் மணிவண்ணன், செயல்முறை மருத்துவர் அவர்களை நேரில் சந்திக்க வந்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ லெப்ரசி மிஷன் அப்படிங்கும்போது இப்போ இந்த தொழுநோய் பற்றிய ஒரு விழிப்புணர்வு மற்றும் அதை ஒழிப்பதற்கான முயற்சிகளை கொண்டு போயிட்டுருக்கீங்க. ஸோ அதுவும் இந்த டைமில் வந்து ஜனவரி 30 தொழுநோய் ஒழிப்பு தினம், அதை பற்றியான பல விழிப்புணர்வு முகாம்கள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கீங்க. கொஞ்சம் உங்களை பற்றியும் அந்த முகாம் பற்றியும் நம்ம நிறுவனத்தை பற்றியும் கொஞ்சம் மக்களுக்கும் நேயர்களுக்கும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிவண்ணன். நான் ஒரு செயல்முறை மருத்துவர். இந்த லெப்ரசி மிஷன் ட்ரஸ்ட் இந்தியாவோட நான் இந்த co creating inclusive development project community ப்ராஜெக்டினுடைய திட்ட மேலாளர், ப்ரோக்ராம் மேனேஜராக இருக்கிறேன். என்னுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரப்பியில் நான் பிஓடி முடிச்சுட்டு எம்ஓடி ஆர்த்தோ ஸ்பெஷாலிட்டி பண்ணிவிட்டு அந்த தொழுநோய் பிரிவில் கடந்த 18 வருஷமாக இந்த ஒரே நிறுவனத்தில் தொழுநோயாளிகளுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் பணி செய்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் கேட்ட மாதிரி இந்த தொழுநோய் ஒழிப்பு தினம் அப்படிங்கிறது ஸ்பர்ஷ் அவேர்னஸ் கேம்பெயின் அப்படின்னு அரசாங்கத்தில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தொண்டு நிறுவனமாக எங்களுடைய பங்களிப்பும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பர்டிகுலராக இந்த கடலூர் மாவட்டத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம டிடிஎல் லெப்ரசி இருக்கிறாங்க, டாக்டர் சித்திரை செல்வி மேடம் அவர்கள் தலைமையில் பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் டிஎல்எம்மும் அரசாங்கமும் தொடர்ந்து செய்துக்கிட்டு வரோம். கடலூர் மாவட்டத்தில் லெப்ரசி கேசஸ், புது கேசஸ் இருந்தாலும் அதனுடைய எண்ணிக்கை ஓரளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மற்ற மாநிலங்களில் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த எண்ணிக்கை போதுமா அப்படின்னு பார்த்தா இன்னும் குறையணும். அதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. தொழுநோய் அப்படிங்கிறது நினைக்கிற மாதிரி ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை முற்றிலும் குணப்படுத்திடலாம். இந்த தகவல் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். ஏன்னா இது வெறும் ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு அதாவது ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை, இது சமுதாயத்தில் ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை. ஏன்னா அது பொதுவாக சரியான விழிப்புணர்வு இல்லாததுனால தான் அந்த தொழுநோயை முற்றிலுமா கண்டுபிடிக்க முடியல. ஒரு சிம்டம் வந்த உடனே மக்கள் வந்து ஒரு அறியாமையினால வந்து உடனடியாக ரிப்போர்ட் பண்ணாததுனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. அதுக்கு பல விதத்தில் இந்த எல்சிடிசி கேம்பெயின்ஸு பல கேம்பெயின்ஸ் நடத்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. இப்போ இந்த தொழுநோய் விழிப்புணர்வு முகாம் மற்ற இதில் வந்து யார் யாரெல்லாம் அதில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க, யார் யாரெல்லாம் அதில் கலந்துக்கிறாங்க? இப்போ முன்பு போல் இல்லாமல் இப்போ தொழுநோயாளி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க நேராகவே வந்து பொது இடத்துல அவங்க நான் இதனால் பாதிக்கப்பட்டு இப்போ நான் குணமடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய சொந்த வாக்குமூலம் கொடுத்துருக்காங்களா? இதை பற்றி எனக்கு கருத்து.
இல்லை, நாங்கள் நிறைய மெயினாக அந்த சோஷியல் இன்க்ளூஷன் தான் மெயின் எய்ம் எங்களுக்கு. இந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்க, அதுலேருந்து மீண்டு வந்தவங்க தான் சாம்பியன்ஸ் சொல்கிறோம். எங்கிட்ட பல சாம்பியன்ஸு அதுலேருந்து அந்த நோயிலிருந்து மீண்டு வந்து சமுதாயத்துக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி குணமடைஞ்சாங்க முதல்ல இந்த புரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த தொழுநோய்ங்கிறது முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அது இந்த எம்டிடின்ற மாத்திரை சாப்பிட்டாலே நம்ம முற்றிலுமாக அந்த நோயை கம்ப்ளீட்டாக குணப்படுத்திடலாம். Depends upon the severity, the case paucibacillary இல்லையா மல்டிப்ளேஸ் இல்லையா அப்படின்றது 6 மாதம் 1 வருஷம் ட்ரீட்மெண்ட் எம்டிடி இருக்குது. அது அரசாங்கத்தில் முற்றிலும் இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த மாத்திரை சாப்பிட்றதுனால நோய் கம்ப்ளீட்டாக குணமடைஞ்சிரும். இந்த பிரச்சனையே என்ன, இது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, அந்த ஆரம்பத்திலேயே கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஊன தடுப்பு அப்படின்றது ஒன்று இல்லாமல் போயிடும். அதாவது சம்டைம்ஸ் இந்த நர்வ்ஸ், பெரிஃபரல் நர்வ்ஸ் அஃபெக்ட் ஆகிட்டு அவங்களுக்கு டிஃபார்மிட்டிஸ் வந்துடுது. கையில் பார்த்தா கிளா ஹேண்ட் சொல்லுவாங்க, கை மடங்கி போயிடும், கால் துவண்டு போகிறது. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னா அதுதான் கொஞ்சம் பெரிய அடுத்தடுத்த பிரச்சனைகளை கொண்டு போகுது. கை காலில் நரம்புகள் பாதிக்கிறதுனால உணர்ச்சிகள் இல்லாமல் போயிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். இதுலேருந்து குணமடைஞ்சு மீண்டு வந்தவர்கள் இந்த கை மடங்கி இருந்தாலும் அதை ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி பண்ணி, ப்ராப்பராக ஃபிசியோதெரப்பி பண்ணி, ஆக்குபேஷன் தெரப்பி பண்ணி அதை கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி கம்ப்ளீட்டாக அதுலேருந்து மீண்டு வந்தவங்க மக்களுக்கு நிறைய அவேர்னஸை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கே நிறைய அவேர்னஸை உண்டு பண்ணுறாங்க. இந்த ஆப்ரேஷனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, இது சரி பண்ணி மற்றவர்களை மாறி நம்மளும் வாழலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
பயனடைகிறத பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ இந்த இயன்முறை மருத்துவர்கள் மற்றும் செயல்முறை மருத்துவர்கள், ஃபிசியோதெரபிஸ்ட் அப்புறம் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், அவங்களுக்கான செயல் திட்டங்கள், அந்த துறைக்கான முன்னேற்றத்துக்கு உங்களுடைய நிறுவனம் மற்றும் நீங்கள் அதற்கான என்னென்ன முன்னெடுப்புகள், முயற்சிகள் கொண்டு போயிட்டுருக்கீங்க?
இது இந்த இரண்டு துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இயன்முறை மருத்துவரும் சரி செயல்முறை மருத்துவத்துறையும் ரொம்ப முக்கியமான ஒரு துறைகள் லெப்ரஸியை பொறுத்த வரைக்கும். They play a major role. So அப்போது பாடத்திட்டங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு பெரிய இந்த நல்ல ட்ரைனிங்கு சிலபஸ் எல்லாமே இருக்குது லெப்ரஸியில். லெப்ரஸி பற்றியும் அவங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கான பேஷண்ட்ஸ் எவ்வளோ பேஷண்ட்ஸ் பார்க்குறாங்க அப்படின்றபோது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பேஷண்ட்ஸு. அதுக்கான கம்ப்ளீட்டாக ட்ரைனிங் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ட்ரீட்மெண்ட்றது ஒன்றும் புதுசாக இங்கே லெப்ரஸியில் கொடுக்க போகிறதில்ல. அதாவது அந்த எலக்ட்ரோ தெரப்பியோ சரி, ஸ்பிளிண்டிங்கோ சரி, பொடியாட்ரி சர்வீசஸோ சரி, இதெல்லாம் மற்ற கண்டிஷன்ஸுங்களுக்கான கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். பட் லெப்ரஸியில் ஸ்பெஷலைஸ்ட் ட்ரைனிங் கொடுக்குறோம். இதுக்கு முதன்மையாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது யார் அப்படின்னா Tamil Nadu physiotherapy doctors welfare associations, அதில் உள்ள உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அந்த சங்க நிர்வாகிகள் இருக்கிறாங்க. இவங்க வருஷத்துக்கு ஒரு 2 முறையாவது இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி நம்மளை இன்வைட் பண்ணுறாங்க. ஸோ ஸ்பெஷலைஸ்ட் ட்ரைனிங் என்னென்னலாம் ரீசெண்ட் அப்டேட்ஸ் இருக்கோ, டெக்னாலஜி வைஸ் 3D printer ஆகட்டும், இந்த பொடியாட்ரி சர்வீசஸாக இருக்கட்டும், ஹேண்ட் ஸ்பிளிண்டிங்காக இருக்கட்டும், மற்ற அசிஸ்டிவ் டெக்னாலஜி லெப்ரஸியில் என்னெல்லாம் நாங்கள் கொடுக்குறோமோ அதெல்லாம் நம்ம நிறைய ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் தமிழ்நாடு அயோட்டான்னு சொல்லுவாங்க, TN IOTA, Tamil Nadu occupation therapy association சார்பாகவும் அவங்களுக்கு நிறைய சர்வீசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ட்ரைனிங்ஸு ஆர்கனைஸ் பண்ண சொல்கிறாங்க, நம்ம தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறோம். காலேஜஸில் நிறைய ஒர்க் ஷாப்ஸ் போய் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பேராமெடிக்கல் கோர்சஸ் ட்ரைனிங்ஸில். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரிஸ் கேம்ப் நடக்கும்போது இந்த ஸ்டூடெண்ட்ஸு, ஃபிசியோ ஸ்டூடெண்ட்ஸோ, எம்பிடிஸு, ஆக்குபேஷனல் தெரப்பி ஸ்டூடெண்ட்ஸு, இவங்கெல்லாம் நம்ம வடத்திருச்சலூரில் உள்ள நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து இந்த சர்ஜரியை நேராக பார்த்துட்டு அவங்களுக்கான pre op exercise, post op exercise என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றதையும் ட்ரெயின் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் அந்த 2 சங்க நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மீடியா வந்து இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு பெரிய ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த தொழுநோய் அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வு மூலயமா மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும். ஸோ மீடியா ஒரு பெரிய ரோல் பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ விஷயங்களை கேட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பாக்கெட் தமிழ் நியூஸ் சேனலுக்கு எங்களுடைய நிறுவனம் சார்பாகவும் என் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அதாவது ரொம்ப நன்றி சார். உங்களுடைய அனுபவங்களும் உங்களுடைய செயல் திட்டங்களும் தொடர்ந்து மக்களுக்காக நீங்கள் வந்து அதை நீங்கள் வெளிப்படையாக வந்து ரொம்ப யதார்த்தமாகவும் எளிமையான வடிவத்திலையும் சொல்லியிருக்கீங்க. இந்த தருணத்தில் தொழுநோயை முற்றிலும் எந்த ஆண்டுக்குள்ளே ஒழிக்கிற மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லியிருக்கு, அதுக்கான திட்டங்கள் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க?
2030 ஒரு டார்கெட் வச்சுருக்கிறாங்க லெப்ரசி எராடிகேஷனுக்காக. ஆனால் அதை ஒட்டி நிறைய முயற்சிகள் போயிட்டுருக்கு. LCDC campaign பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, லெப்ரசி கேஸ் டிடெக்ஷன் கேம்பெயின். நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலில் they do lots of work.
The Deputy Director of Leprosy, especially Cuddalore department, Cuddalore டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் டாக்டர் சித்திரை செல்வி மேடம் அவங்களுடைய தலைமையிலும் சரி, இங்கே நம்ம கடலூர் மெடிக்கல் காலேஜில் உள்ள டெர்மட்டாலஜி டிபார்ட்மெண்ட்டு, ஸோ இவங்கெல்லாம் நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க. லாட்ஸ் ஆஃப் கேம்ப்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சர்வேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கேசஸை கண்டுபிடிச்சி அவங்களுக்கான எம்டிடி கொடுத்துட்டு டிசபிலிட்டி உள்ளவங்களுக்கான ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரிக்கு அவங்கள ரெஃபர் பண்ணுறதுலையும், எய்ட்ஸ் அண்ட் அப்ளையன்சஸ்க்கு அவங்கள ரெஃபர் பண்ணுறதுலையும் பெரிய ரோல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒவ்வொரு துறை தனித்தனியாக இயங்கினா மட்டும் இந்த லெப்ரஸிங்கிறது ஒழிக்க முடியாது. எப்படி நம்ம போலியோவை எல்லாரும் சேர்ந்து ஒரு முழு ஈடுபாடோடு நம்ம ஒழிச்சோமோ, அதே மாதிரி அனைத்து மக்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த நோயை முற்றிலும் ஒழிக்க முடியும். அதை நோக்கி நம்ம பயணத்தை தொடருவோம்.
தொடர்ந்து மக்களுக்காகவும் துறைக்காகவும் நீங்கள் எளிமையான முறையில் எல்லா ஒரு கருத்துக்களும் உங்களுடைய நல்ல கருத்துக்களும் திட்டங்களும் மக்களுக்கு வந்து தெளிவுபட கூறியிருக்கீங்க. நம்மளுடைய மருத்துவர் மணிவண்ணன் அவர்கள் செயல்முறை மருத்துவர் மட்டும் இல்லை, டிஎல்எம்முடைய சிதம்பரம் மேலாளர் அவர்களுக்கு பாக்கெட் தமிழ் நியூஸ் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் அவருடைய சேவைகள் தொடரட்டும் என்பது கடலூர் மாவட்ட செய்தியாளர் சசிகுமார் வாழ்த்துக்களுடன் இந்த தொகுப்பினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. Thank you.